ஓபன்ஹெய்மரில் நெருக்கமான காட்சி ஒன்றில் பகவத்கீதையின் ஒரு வரியை Cillian Murphy படிப்பது சலசலப்பை உண்டாக்கிய நிலையில், இந்து சமூகத்தை புண்படுத்திய காட்சியை அகற்றுமாறு சிபிஎஃப்சி கோரியதாக கூறப்படுகிறது. ஆதிபுருஷ் படத்தில் வரக்கூடிய வசனங்களுக்கு சர்ச்சை எழுந்ததைத் தொடர்ந்து, இயக்குனர் ஓம் ராவத் ஒரு வாரத்திற்கு பிறகு படத்தின் புதிய பதிப்பை வெளியிட்டார். ஜஸ்டிஸ் லீக் திரைப்படம் வெளியான நான்கு ஆண்டுகளுக்கு பிறகு, இயக்குனர் ஜாக் ஸ்னைடர் அப்படத்தின் ரீ எடிட் செய்யப்பட்ட நான்கு மணி நேரம் காட்சியை வெளியிட்டார். zootopia எனும் அனிமேஷன் திரைப்படத்திற்கு உலகம் முழுவதும் நல்ல வரவேற்பு கிடைத்தது. இப்படம் உலகின் வெளியான பகுதிகளை சேர்ந்த பிராந்திய விலங்குகள் சிறப்பு தோற்றத்தில் வரும் வகையில் ரீ எடிட் செய்யப்பட்டிருந்தது. லியோனார்டோ டிகாப்ரியோ நடித்த The Wolf of Wall Street படத்தின் துபாய் பதிப்பு ஓரிஜினலை காட்டிலும் நாற்பத்தைந்து நிமிடங்கள் குறைவாக இருந்தது. படத்தில் அவதூறு காட்சிகள் வராத வகையில் ரீ எடிட் செய்யப்பட்டு வெளியிடப்பட்டது. பிரைட் அண்ட் prejudice திரைப்படம் புத்தகத்தை மையப்படுத்தி எடுக்கப்பட்டது. ஆனால், படத்தின் இறுதியில் இடம்பெற்ற pda காட்சிக்கு அப்புத்தகத்தின் ரசிகர்கள் கடும் கண்டனம் தெரிவித்தனர். பிறகு ரீ எடிட் செய்யப்பட்ட வெர்ஷன் வெளியானது. அலாவுதீன் படத்தில் ஆரம்பத்தில் வரக்கூடிய அரேபியன் நைட்ஸ் பாடலில் அரேபிய மக்களை வன்முறையாளர் வடிவில் சித்தரித்ததற்கு கண்டனங்கள் எழுந்தது. டிஸ்னி நிறுவனத்திற்கு பாடல் வரிகளை மாற்ற வேண்டும் என்கிற கட்டாயம் ஏற்பட்டது. ஸ்டான்லி கியூப்ரிக் இயக்கிய எஸ்பேஸ் ஓடிசி திரைப்படம் தியேட்டரில் வெளியான பிறகு இருபது நிமிடங்கள் குறைக்கப்பட்டது. அதன் பிரீமியர் ஷோக்களில் பார்வையாளர்கள் மிகவும் அமைதியாக இருந்தால் படத்தின் நீளத்தை இயக்குனர் குறைக்க செய்தார்.